தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது அமைச்சர் செந்தில் பாலாஜியை மாப்பிள்ளை என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கருப்பண்ணன் அழைத்ததால் அவையில் சிரிப்பலை ஏற்பட்டது. பின்னர் சுதாகரித்துக் கொண்ட அவர் பழக்க தோஷத்தில் கூப்பிட்டதாக சமாளித்தார்.
தனியார் நிறுவனங்களில் சோலார் பேனல் நிறையா போடுறாங்க. அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி 100 கேவி இருந்தால் 100 கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். வெயில் காலத்தில், வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் அவையில் பத்துறதில்லை. அதனால் 100 கேவிங்கிறது ஒரு 120 கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால் இபிக்கு எந்த லாஸும் இல்லை, மாப்பிள்ளைக்கு தெரியும், சௌரியமாக இருக்கும். அதனால் இபிக்கு எந்த லாஸும் இல்லை, மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால் நான் சாரி அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு, சாரி. அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த 100ங்கிறது 110 120 கேள்வி கொடுத்தாலும் சௌரியமாக இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.